பாஜக பிரமுகர் ஆசிரியையிடம் 80 லட்சம் ரூபாய் பணத்தை ஏமாற்றியதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. நடந்தது என்ன என்பதை பார்க்கலாம். சென்னை tambaram அடுத்த புது பெருங்களத்தூரை சேர்ந்தவர் சுப்பிரமணியன். இவர் பஹ்ரைன் நாட்டில் பணிபுரிந்து வருகிறார். இவரது மனைவி ரம்யா தனியார் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு இவர்களுக்கு பாஜக பிரமுகரும் தற்போது பாஜகவின் பீர்க்கன்கரணை மண்டல பொறுப்பாளராக இருக்கும் பழனிவேலன் அறிமுகமாக்கியுள்ளார். சுப்பிரமணியன் ரம்யா தம்பதியிடம் பணம் இருப்பதை அறிந்து கொண்ட பாஜக பிரமுகர் திருமண தேவை, மருத்துவ தேவை என பல்வேறு காரணங்களுக்காக அவரது மனைவியான தேவகியின் வங்கிக் கணக்கு மூலமாக சுமார் 20 லட்சம் ரூபாய் வரை பணம் பெற்றுள்ளார். இதுபோக பழனிவேல் பணம் அனுப்ப சொன்னதன் அடிப்படையில் விஜயலட்சுமி வங்கிக் கணக்கில் 8 லட்சம் ரூபாய், கணேசன் என்பவருக்கு 4.50 லட்சம் ரூபாய், அமல்ராஜ் என்பவருக்கு 3 லட்சம் ரூபாய் என்று பல்வேறு வங்கிக் கணக்கிற்கு பணம் அனுப்பியதாகவும், இதுபோக கைகளில் வாங்கிய பணம் என மொத்தம் 80 லட்சம் வரை பணத்தை பழனிவேலும் அவர் சார்ந்த ஆட்களுக்கும் கொடுத்துள்ளோம் என்று ஆசிரியை ரம்யா தெரிவித்துள்ளார். மேலும் பணத்தை பெற்ற நாள் முதல் இன்று வரை வாங்கிய பணத்தை திருப்பி தரவில்லை என பீர்க்கன்கரை காவல் நிலையம் மற்றும் tambaram துணை ஆணையரிடம் புகார் கொடுத்தும் எவ்வித நடவடிக்கையும் இதுவரை எடுக்கவும் இல்லை என்றும் கூறியுள்ளார். இதுபோக நெடுங்குன்றத்தில் எங்களுக்கு சொந்தமான 2000 சதுரடி கொண்ட இடத்தையும் பழனிவேலன் அபகரித்து வைத்துக் கொண்டு அங்கு எங்களை செல்ல முடியாதவாறு அவரது கட்டுப்பாட்டில் வைத்துள்ளார். பணத்தை திருப்பி கேட்க நாங்கள் பழனிவேலின் பாஜக அலுவலகத்திற்கு சென்றால் அமல்ராஜ் உள்ளிட்ட கட்சியினர் மூலம் ஆபாசமாக மிரட்டி உன்னால் முடிந்ததை பார்த்துக்கொள், பணம் கொடுக்க முடியாது என கொலை mirattal விடுக்கிறார் எனவும் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் ரவுடிகள் சிலரது பெயரை கூறி மிரட்டுவதாகவும், ஓட்டேரி கார்த்தி என்பவரை வைத்து தங்கள் வழக்கறிஞரை மிரட்டியதாகவும் அது தொடர்பாக புகார் அளித்துள்ளதாகவும் தெரிவித்தார்.
வணக்கம். என் பேர் வந்து ரம்யா சுப்பிரமணியன். நான் பெருங்களத்தூர்ல இருக்கேன். என்னுடைய கணவர் பேர் சுப்பிரமணியன், பஹ்ரைன்ல வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவர் வந்து சம்பாரிச்ச பணத்துல வந்து கொஞ்சம் இங்கே பெருங்களத்தூர்ல bjp ஆஃபீஸில் வந்து பழனிவேல் அப்படின்றவர் முக்கிய பொறுப்பில் இருக்காரு. அவர் மூலியமா வந்து அவர் தெரிஞ்சவர், தெரிஞ்சதுனால அவர் மூலியமா சொல்லி நிறையா பேர்த்துக்கு வந்து அவர் வந்து இந்த மாதிரி அர்ஜென்ட்டாக காசு கேட்குறாங்க, முடியாமல் காசு கேட்குறாங்க, ஒருத்தவரோட பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்காங்க, அதனால கல்யாண தேவைக்காக கொஞ்சம் காசு கொடுத்து உதவுங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். அதை நம்பி என் வீட்டுக்காரும் வந்து கொடுத்தாங்க. அது அவங்க வந்து அதுக்கு பதிலாக அவங்களோட லேண்டு வந்து இவர் பேரில் எழுதி கொடுத்தாங்க. இந்த மாதிரி இவர் பழனிவேல் மூலியமா என் வீட்டுக்காருக்கு சொல்லி சொல்லி வீட்டுக்கார்ட்ட இருந்து நிறையா காசு வாங்கி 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 கொடுத்துருக்காங்க.
இதில் என்னன்னா பழனிவேலுக்கு அக்கௌண்ட் கிடையாது. அதனால அவர் பேர் ஒய்ஃப் தேவகி பழனிவேல் மூலியமா அவங்க அக்கௌண்ட்டுக்கு தான் அமைச்சிருக்கு. அந்த அக்கௌண்ட்ல இருந்தா காசு எடுத்துலாம் செலவு பண்ணியிருக்காங்க. இப்போ 2-3 வருஷம் ஆச்சு. நாங்களும் வந்து கொடுத்த காசை இன்னும் திருப்பி தரலையே அப்படின்னு கேட்டா அதை தரமாட்டுறாங்க. டாக்குமெண்ட் அவங்ககிட்ட தான் இருக்கு, நீங்க எப்ப காசு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க, திட்டுறாங்க. இது இல்லாம வந்து சதானந்தபுரம் ஆலப்பாக்கம் நெடுங்குன்றம்ல வந்து எங்களுக்கு ஒரு லேண்ட் இருக்கு. அது வந்து கேஸ் போயிட்டு இருக்கு, நீதிமன்றத்துல வழக்கு போயிட்டு இருக்கு. அந்த லேண்ட்ல வந்துட்டு ரவுடிங்களை யாரோ வச்சு வந்து இப்போ எங்களை அந்த லேண்டை ஆக்குபை பண்ண முடியாம தடுத்துட்டே இருக்காங்க. இது ஒண்ணு. அது மாதிரி அமுல்ராஜ் அப்படின்றவருக்கு ஒரு 3 லட்சம் பழனிவேல் தான் எங்க மூலியமா வாங்கி கொடுத்துருக்காரு. அதுவும் வந்து திருப்பி தர மாட்டாங்க. எந்த மாதிரி பண விஷயமா போய் நான் திருப்பி கேட்டேன்னா என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு, அக்கௌண்ட் மூலியமா தான் அமைச்சிருக்கு, ஹெச்டிஎஃப்சியில் அமைச்சிருக்கு, எஸ்பிஐல அமைச்சிருக்கு, அந்த ரெக்கார்ட்லாம் இருக்கு. அதை வச்சுதான் நான் போய் கேட்குறேன். என் பையனுக்கு ஃபீஸ் கட்ட காசு வேணும்னா ஒரு வருஷத்துல சொன்னீங்க, 2 வருஷம் ஆச்சு, நான் இப்போ 4 வருஷம் ஆச்சு, திருப்பி கொடுங்க அப்படின்னு கேட்டா அவர் வந்து சில இந்த வார்த்தைலாம் சொல்லி ரொம்ப திட்டுறாரு, பேசுறாரு. ரொம்ப மன உளைச்சலா இருக்கு எனக்கு. காசையும் கொடுத்துட்டு இப்போ ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு.
கொடுத்த பணத்தை திரும்ப கேட்ட பள்ளி ஆசிரியைக்கு பாஜக பிரமுகர் கொலை mirattal விடுத்த இந்த சம்பவம் tambaramத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.